8.22% அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்காங்க. யாருடைய துணையும் இல்லாமல், கூட்டணி இல்லாமல், seeman எப்பயுமே சொல்கிற மாதிரி என்னுடைய பயணம் என் சொந்த காலை நம்பிதாங்கிற மாதிரி இந்த அளவுக்கு வந்துட்டாங்க. இந்த சைடு விஜய் புதுசாக வந்திருக்காரு. அவர் ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணுங்கிறது அவருடைய ஒரு பெருமுனைப்பு. இது எல்லாத்துக்கும் பார்க்கும்போது seeman அவர்களுக்கு இந்த ஏறிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வாக்கு வங்கி கிராஃப் ஏறிக்கிட்டே போகணும். அப்போ இந்த 4 முனை போட்டியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு பெரிய கம்பல்ஷன் இருக்கு. திமுக எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நேரட்டிவ் செட் பண்றதுல கில்லாடிங்க. இப்போ அவங்க என்ன நேரட்டிவ் செட் பண்ணிட்டு வராங்கன்னா, பார்த்தீங்களா எங்க வந்து ஸ்டாலின் ஐயாவை சந்திச்சுட்டு போனதுக்கு அப்புறம் சீமானுடைய நடவடிக்கையை பார்த்தீங்களா, இதெல்லாம் யார் கட்டமைக்கிறா? அவங்க தான் கட்டமைக்கிறாங்க.
திமுக
பொதுமக்கள் பார்க்குறவங்களுக்கு என்ன நினைக்கும், என்னடா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா seeman தான் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறாரு, திராவிடத்தினுடைய எதிரின்னு சொல்லிட்டு இருக்காரு, தமிழ் தேசியத்தை தூக்கி தூக்கி பிடிக்கிறாரு, கடைசியில் இவரே வந்து திராவிடத்துக்கு சப்போர்ட்டா மறைமுகமா போறாரோங்கிற மாதிரி அவங்க பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. நாம் தமிழருக்கும் மற்றவங்களுக்கு உண்டான பிரச்சனை இங்க என்னன்னா, இப்ப இன்னைக்கு சீமானுக்கு 8.22, வேற எந்த கட்சியாவது தமிழ்நாட்டில் இருக்குதா?
இல்ல.
இல்லை. நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் நந்தகுமார், அரசியல் விமர்சகர். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமையும் என்னுடைய அரசியல் விமர்சனங்களை வச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய நேர்காணல்கள் கலங்கரை யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய அரசியல் விமர்சனங்களை உங்களை வந்து அடையிறதுக்கு கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகாலட்சுமி.
நலமா இருக்கீங்களா சார்?
அட்டாஸ்மா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். சார், இப்ப 2026 தேர்தல் நெருங்கி கொண்டே இருக்கு. NTK-க்கு இந்த கள தேர்தல் எப்படி சாதகமாக இருக்குமா? 2024 5 மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா NTK-க்கு சாதகமாக இருந்தது. அது இப்படியே தொடருமா இல்ல மேலும் அதிகரிக்குமா? அந்த வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
2026 தேர்தல் களம் ரொம்பவே சூடு பிடிச்சிருச்சு. ஏன்னா எப்பயுமே இல்லாத அளவுக்கு இந்த தடவை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா கட்சிகளும் பயங்கர துரிதமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சி ஆகட்டும், எதிர்கட்சிகளாகட்டும், seeman ஆகட்டும். seeman எப்பயுமே களத்தில் இருக்கக்கூடிய ஆள். அப்புறம் இப்போ வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஆகட்டும், அவரும் போன வாரத்துலேருந்து சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ ரொம்ப விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் படபடப்பாகவும் தான் தேர்தல் களம் இருக்குது. seeman அவர்களுடைய அரசியலை வச்சு பார்க்கும்போது அவங்க படிப்படியாக 2010 கட்சி ஆரம்பிக்கிறாங்க. 16லேருந்து தேர்தல் நிற்கிறாங்க. 16 அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 21 2 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. 19, 24 2 பாராளுமன்ற தேர்தலையும் சந்திக்கிறாங்க.
24.
ஸோ ரெண்டுலேயுமே ஈக்குவலாக ரெண்டு ரெண்டு தடவை பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லா பை எலெக்ஷன், உள்ளாட்சி எதாக இருந்தாலும் அவங்க எலெக்ஷனுங்கிறதுல எந்த விதமான மறுதளிப்பும் இல்லாமல் அவங்க எல்லா எலெக்ஷன்லையும் போட்டி போட்டுக்கிட்டு வராங்க. ஸோ கட்டாயமாக அவங்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழருக்கு உண்டான ஒரு பிம்பம் என்னன்னா, இது வரைக்கும் அவங்க ஜெயிக்கலைன்னா கூட அவங்களுடைய வாக்கு வங்கி வந்து அதிகமாகிக்கிட்டே வருது அப்படிங்கிறது தான். இப்போ ஜெயிக்கலைன்னா அவங்க இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட கவுன்சிலர்ஸ்லாம் அவங்க ஒரு 6-7 கவுன்சிலர்ஸ் இருக்கு, 5-6 கவுன்சிலர்ஸ் இருக்கான்றாங்க. அதில் ஒரு 3 பேர் விருதெல்லாம் வாங்கின கவுன்சிலர்லாம் கூட இருக்காங்கன்னு நாம் தமிழர் கட்சி சார்பில் இருக்கிறவங்க திருமாவளவன் அவர்கள் கேட்டதுக்கெல்லாம் பதிலடி கூட கொடுத்துருந்தாங்க அதெல்லாம்.
ஆமா ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு சீமானுடைய பார்வையில் பார்க்கும்போது எங்களுக்கு இப்பயே உடனே நாங்கள் ஆட்சி அமைக்கணுங்கிற தேவை கிடையாது, எங்களுக்கு கொள்கை சார்ந்த அரசியலை வச்சிருக்கோம், எங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் போனால் பரவாயில்ல, நான் இருக்கும்போதே இல்லை, எனக்கு அடுத்தது வேற யாரோ வரப்போகிறாங்க, அதுக்கப்புறம் எங்களுடைய கொள்கைகளை வந்து நாங்கள் கையளிச்சுட்டு போயிட்டே இருப்போம், அவங்க வந்து வரக்கூடியவங்க பார்த்துக்கிறாங்கங்கிறது. ஆனால் நம்ம பார்க்கறது என்னன்னா, seeman நாம் தமிழர் இந்த தேர்தல்லையும் அவங்களுடைய மெயின் ப்ளஸ்ஸாங்கிறது என்ன, வாக்கு வங்கி வளர்ந்துக்கிட்டே இருக்கு. 1.1 ஆரம்பிக்கிறாங்க, 3.98 போகிறாங்க, 6.48, 8.22% அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்காங்க. யாருடைய துணையும் இல்லாமல், கூட்டணி இல்லாமல், seeman எப்பயுமே சொல்கிற மாதிரி என்னுடைய பயணம் என் சொந்த காலை நம்பிதாங்கிற மாதிரி இந்த அளவுக்கு வந்து வந்துட்டாங்க. இப்போ இந்த 2026 வந்து கொஞ்சம் எல்லாத்துக்குமே முக்கியமான தேர்தலாக இருக்குது. அதிமுகவுக்கும் வந்து பாரதிய ஜனதாவுக்கும் எப்படியாவது வந்து திமுகவை தோக்கடிச்சு அவங்க ஆட்சிக்கு வரணுங்கிற கட்டாயம், திமுகவுக்கும் எப்படியாவது வந்து இரண்டாவது தடவை தொடர்ந்து ஜெயிச்சு ஒரு சரித்திரத்தை உண்டு பண்ணணுங்கிறது. ஏன்னா இல்லைன்னா இப்போ வந்து ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கொண்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பா
ஆட்சியில் இல்லைன்னா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலெல்லாம் கட்சியை காப்பாற்றுற அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இருக்குதாங்கிறது அந்த கட்சிக்காரங்களே கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு தயார்படுத்தாம தட்டில் வச்சு உடனே பொறுப்புகளை கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அவங்களுக்கும் வந்து உதயநிதியை ஸ்டெபிலைஸ் பண்ணி ஆகணும்னாக்கா ஆட்சியில் இருக்கும்போதே அவர்கிட்ட கையளிச்சுட்டு போனாதான் வந்து அந்த ஆட்சியை பயன்படுத்தி கட்சியை வந்து ஏதாவது ஒன்று காப்பாற்ற முடியுங்கிற கட்டாயம் அவங்களுக்கு. இந்த சைடு விஜய் புதுசாக வந்திருக்காரு, அவர் ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணுங்கிறது அவருடைய ஒரு பெருமுனைப்பு. இது எல்லாத்துக்கும் பார்க்கும்போது seeman அவர்களுக்கு இந்த ஏறிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வாக்கு வங்கி கிராஃப் ஏறிக்கிட்டே போகணும். அப்போ இந்த 4 முனை போட்டியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு பெரிய கம்பல்ஷன் இருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்களை நிரூபிக்க வேண்டியது அவங்கவுங்க விதத்துல நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆனா நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து கிராஃப் ஏறிக்கிட்டே வருது. ஸோ நாம் தமிழர்னுடைய கிராஃப் இந்த தடவையும் ஏறும் அப்படிங்கிறது தான் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது எல்லாத்துக்கிட்டையும். இன்னும் கொஞ்சம் அவங்க அதுக்கு வந்து அவங்க கொஞ்சம் இன்னும் சரியாக கொஞ்சம் சில விஷயங்களெல்லாம் தகவல் வச்சுக்க வேண்டியதாக இருக்குங்கிறதும் என்னுடைய பார்வையாக இருக்குது.
இன்னொரு விஷயம் சார், இப்போ பாராளுமன்ற தேர்தலில் 8.22% வாக்கு வாங்கியிருந்தாங்க. இப்ப அதுவே சட்டமன்ற தேர்தல்னும் போது அந்த வாக்குகள் இன்னும் கூடுவதற்கு தானே சார் வாய்ப்பு இருக்கு. அதாவது இப்போ அந்த 5 களங்கள் நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி மாவட்டங்கள்ல இன்னும் மேலும், அதாவது இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு வந்தவங்க எம்எல்ஏக்களாக ஆகுவதற்கு வாய்ப்பு சாதகமாக இருக்குமா சார்?
இல்லை, கட்டாயமா. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ 2024 யார் பிரதம வேட்பாளர் கைகாமிக்க போகிறாங்கன்னு seeman இப்போ ஏதோ ஒரு சீட்டு ஜெயிச்சாங்கன்னா கூட வச்சுக்கங்களேன், யாரை கைகாமிப்பாங்கன்னு சீமானுக்கும் தெரியாது.
கண்டிப்பா
அப்படி இருக்கும்போதும் வாக்களிச்சவங்களுக்கும் தெரியாது. சீமானுக்கு இது தெரியாதுங்கிறது வாக்களிச்சவங்களுக்கும் தெரியும். அப்படி இருந்தபோது அவங்க வாக்களிச்சிருக்காங்கன்னா அவங்க அந்த தமிழ் தேசியத்துக்காக வாக்களித்த வாக்காளர் பெருமக்களாக தான் நம்மளால பார்க்குறோம். அடுத்தது வந்து இருக்கக்கூடிய கட்சிகள் பிடிக்கலன்ட்டு அங்கே போட்டதாக பார்க்குறோம். அப்போது அவங்களுடைய வாக்கு வங்கி ஏறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு புது ஃபேக்டர் என்ன வருதுன்னா, விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து போன தேர்தல்கள்லாம் இவங்க சந்திச்ச இந்த 4 தேர்தல்களையும் இல்லாத ஒரு ஃபேக்டர் உள்ள வருது.
உள்ள வராங்க.
2021 5 முனை போட்டி இருந்துச்சு. திமுக ஒரு கூட்டணி, அண்ணா திமுக ஒரு கூட்டணி, கமலஹாசன் ஒரு கூட்டணி, டிடிவி தலைமையில் ஒரு கூட்டணி, நாம் தமிழர், 5 முனை போட்டி. அப்போ அவங்க வந்து முதல் தேர்தல் 2016 1.1% வாங்குறாங்க சட்டமன்ற தேர்தல். அதுக்கு அடுத்த 21 வர சட்டமன்ற தேர்தல் அது 1.1ங்கிறது 6.6 மாறுது.
2 மடங்கு ஆயிடுது, 6 மடங்கு, 6 மடங்கு.
6 மடங்கு, 1.1ல இருந்து 6.6. பாராளுமன்ற தேர்தலில் வந்து 3.9% வாங்கினவங்க வந்து 8.22க்கு வராங்க. அப்போ வந்து சட்டமன்றம் டு சட்டமன்றம், பாராளுமன்றம் டு பாராளுமன்றம்ங்கிறது ஒரு பெரிய ஜம்ப் இருக்கு. ஆனால் இப்போ ஒரு புது ஃபேக்டர் வந்து விஜயம் வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு வந்து துரிதமாக வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு வந்து சேருங்கிறது ஒரு பார்வையாக எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு. அதில் சில நேரத்தில் வந்து seeman அவர்கள் விஜயை பற்றியும் பெருசாக விமர்சிக்கிறார். அது வந்து என்னைய பார்வையில், என்னுடைய பார்வையில் அது தேவையில்லாத விமர்சனங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இவங்க நோக்கி போக வேண்டியது திமுக கிட்ட இருக்கக்கூடிய ஆட்சியை பிடிக்கிறதுக்கு. இப்போ வந்து ஆட்சி பண்றது விஜயா? விஜய் இல்லை. அப்போ நீங்க உங்களுடைய கவனத்தை இந்த சைடு சிதற விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய நோக்கம் வந்து டைலூட் ஆகிடும். அப்போ நீங்க போக வேண்டியது உள்ளுவதெல்லாம் உயர்வல்லல்ங்கிற மாதிரி நீங்க முதலிடத்தை நோக்கி பயணிக்கணும். இப்போ வந்து நீங்க விஜயை பார்த்து பார்த்து பேசுறீங்கன்னா நீங்களே இன்டைரக்டா என்ன சொல்றீங்கன்னா விஜய் தான் பிரதான எதிரிங்கிற மாதிரி நீங்க போகும்போது அது விஜய்க்கு அட்வான்டேஜா முடியும். அப்போ அந்த சில விஷயங்களை வந்து அவங்க தவிர்த்தாங்கன்னா நல்லது. நீங்க எப்பயும் வைக்கிற மாதிரி வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை அந்த கேள்வி கணைகளை வச்சு தொடுத்து நீங்க போகும்போது இன்னும் உங்களுக்கு வந்து அதிகமாக பலம் கிடைக்குங்கிறது என்னுடைய பார்வை.
இல்ல சார், இன்னொன்னு விஜய் அவர்கள் தமிழ் தேசியம்ன்ற ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்ததாலதான் seeman அவர்கள் பிரதானமாக விமர்சிப்பதற்கான காரணமாக இருக்கலாம்.
தேவையில்லை. ஏன்னா தமிழ் தேசியங்கிறது நீங்களும் ஆதரிக்கிறது, நீங்க சொல்றது தானே அவர் ஆதரிக்கிறார். இப்ப முழுக்க முழுக்க திராவிடன்னு அவர் சொல்லல. தமிழ் தேசியமும் திராவிடமும் நம்மளுடைய மண்ணுக்கு இரு கண்கள்ங்கிறாரு, அதுல எனக்கு உடன்பாடு இருக்குன்றார். அப்ப தமிழ் தேசியம் உங்களுடைய கொள்கையிலையும் அவருக்கு உடன்பாடு இருக்குது.
திராவிட கொள்கையிலையும் உடன்பாடு இருக்குது. அவர் ரெண்டு பக்கமும் நிற்கிறார். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ஓகே, இப்ப தமிழ் தேசியங்கிறது வேற யாரும் பெருசா பேசுறது இல்லை. அட்லீஸ்ட் அவர் ஒரு கண்ணுனாச்சும் எனக்கு தமிழ் தேசியம்ங்கிறார். நீங்க உங்களுடைய எதிர்ப்பு திராவிடம், அதுல பிரச்சனை இல்லை. நீங்க அதுக்காக வந்து திராவிடத்துக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, தமிழ் தேசியத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு திராவிடத்தை வளர்த்துங்கிறது என்னுடைய பாயிண்ட் இல்லை. திராவிடத்தை எதிருங்க. அந்த திராவிடத்தினுடைய ஹோல்சேல் டீலர்னு சொல்லிட்டு இருக்கிறது யாரு?
நிச்சயமா seeman.
இல்ல திராவிடத்துக்கு.
திராவிடத்துக்கு திமுக.
அப்ப உங்களுடைய கணைகள் பூரா அங்கே போகணும். அப்ப நீங்க கொடுக்குற ஒவ்வொரு விமர்சனமும் அடி, கேள்வி அடி, அரசியல் பார்வையில் அந்த அடின்னு சொல்றது பிசிக்கல் அடி இல்லை, அரசியல் அடிகள் ஒவ்வொன்றும் நீங்க யார் மேல வைக்கணும்னா ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய திமுக மேல வைக்கணும்.
கண்டிப்பா
அதை விட்டுட்டு நீங்க இந்த சைடு திரும்பி திரும்பி நீங்க விஜய் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணு விஜய்க்கு பிளஸ் பாயிண்ட், ரெண்டாவது நீங்க உங்களுடைய பிரதான எதிரியா கருதக்கூடிய திமுகவுக்கும் நீங்க அனுகூலம் பண்ணிடுவீங்க. ஏன்னா நீங்க அவங்கள கேள்வி கேட்கறது குறைஞ்சு போயிடும்ல.
கண்டிப்பா.
இப்ப இவர் வந்து ஒரு மணி நேரம் மீட்டிங்ல விஜயை பத்தி ஒரு 10 நிமிஷம் பேசுறாருன்னா 50 நிமிஷம் கூட திமுகவை பத்தி பேசணும், 10 நிமிஷம் விஜயை பத்தி பேசணும், அந்த 10 நிமிஷம் திமுக உங்களுக்கு அடி குறைஞ்சு போயிருதுல்ல. அப்ப திமுக இதனால அனுகூலமாகுதா இல்லையா?
அதை மட்டும் தான் ஊடகங்களும் பரப்புது.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்போ திமுக எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நேரட்டிவ் செட் பண்றதுல கில்லாடிங்க. இப்ப அவங்க என்ன நேரட்டிவ் செட் பண்ணிட்டு வராங்கன்னா, பாத்தீங்களா எங்க வந்து ஸ்டாலின் ஐயாவை சந்திச்சுட்டு போனதுக்கு அப்புறம் சீமானுடைய நடவடிக்கையை பாத்தீங்களா, இதெல்லாம் யார் கட்டமைக்கிறா? அவங்க தான் கட்டமைக்கிறாங்க.
திமுக. ஆமா,
பாத்தீங்களா விஜய் எடுத்து பேச சொல்லியிருக்கிறோம் நாங்க. அடுத்தது கொஞ்ச நாளுக்கு அப்புறமே என்ன ஆகுது, ஸ்டாலினுடைய நபர்கள் போய் சீமானை சந்திச்சாங்க. இன்னும் வந்து மூணாவது தான் சபரீசன், ரெண்டாவது வந்து ஸ்டாலின்.
சபரீசனை சந்திச்சாருன்னு.
அவங்க எப்படி காய் நகர்த்துறாங்க பாருங்க. முதல்ல ஸ்டாலின் அவர்களோட மீட்டிங்ல ஒரு டீல் ஏற்படுது விஜயை தாக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு ரன்னிங், அந்த கதை திரைக்கதை வசனம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த திரைக்கதை எப்படி நவுத்துறாங்க பாருங்க. அடுத்தது உதயநிதி ஸ்டாலினுக்கு வேண்டப்பட்டவர்கள் பூரா சீமானை சந்திச்சு இன்னும் கொஞ்சம் விஜய்க்கு எதிரான இதை எப்படி பரப்புரையை கட்டமைக்கிறதுன்னு பேசினாங்க. இப்ப சமீபமா வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் விகடன்ல கழுகாருங்கிற பக்கத்துல வந்து சபரீசனும் சீமானும் சந்திப்பு. எப்படியாவது வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ seeman நாச்சுக்கு ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ளார போகணுங்கிறது ஒரு டீலு. அதுக்கு எப்படி வந்து யார் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுங்கிறத பத்தி பேசியிருக்காங்கன்னு ஒரு அரசியல் கிசு கிசு கழுகாருங்கிற பேர்ல.
கண்டிப்பா
அப்ப இது காய் நகுத்தல் புரியுதா உங்களுக்கு? எப்படி வந்து ஒரு படிப்படியா நவுத்துறாங்க பாருங்க. அப்ப பொதுமக்களுக்கு, எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. பொதுமக்கள் பாக்குறவங்களுக்கு என்ன நினைக்கும், என்னடா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா seeman தான் திமுகவை கடுமையா எதிர்க்கிறாரு, திராவிடத்தினுடைய எதிரின்னு சொல்லிட்டு இருக்காரு, தமிழ் தேசியத்தை தூக்கி தூக்கி பிடிக்கிறாரு, கடைசியில் இவரே வந்து திராவிடத்துக்கு சப்போர்ட்டா மறைமுகமா போறாரோங்கிற மாதிரி அவங்க பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க.
கண்டிப்பா.
அப்ப இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கும் போது சீமானுக்கு அது நல்லதா?
நிச்சயமா இல்ல.
அப்போ உங்களை அறியாம அவங்க காய் நகர்த்திட்டு இருக்காங்க, அதுக்கு நீங்க ஆளாக கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய கேள்விக்கணைகள் பூராமே வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியை எதிர்க்கணும்.
இன்னொரு விஷயம் சார், இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய அதாவது சாதகங்கள் நீங்க சொல்லிட்டீங்க இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது அப்படின்னு. பாதகங்கள் இன்னும் அவங்க என்னென்ன முயற்சிகள் பண்ணணும் இந்த 2026 தேர்தல்ல நீங்க நினைக்கிறீங்க?
கட்டாயமா எனக்கு வந்து 3 முக்கியமான ஒரு இது இருக்கு. ஒன்று வந்து அரசியல் கட்டமைப்பு.
அரசியல் கட்டமைப்புனா இன்னைக்கு வந்து இப்போ நேற்று வந்து கட்சி ஆரம்பித்த விஜய் கூட 120 மாவட்டமாக அதை பிரித்து 2,95,000 சில்லற, அதாவது சற்று ஏறக்குறைய 2,96,000 நிர்வாகிகளை போட்டிருக்காங்க. இப்போ திமுகவே என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர்ல இருந்து ஆட்களை பிரித்து அவங்க எங்கெங்கெல்லாம் வராங்களோ அங்கே பூரா கொண்டு போய் மைக்கை போட்டு seeman மேலேயும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் ரொம்ப வசைபாட வச்சு அந்த கட்சியில் யாருமே இல்லை, நாங்கள் எல்லாம் வெளியே வந்துட்டோம்னு சொல்லி முதலமைச்சர் தலைமையிலையும் துணை முதலமைச்சர் கூட 3000 பேர் நாம் தமிழர்ல இருந்து வந்து சேர்ந்திருக்காங்கிற ஒரு விழாவை எடுத்தாங்க.
ஆமா, ஒரு விழா, பெரிய விழாவா நடத்துனாங்க.
பெரிய விழாவை எடுத்தாங்க. ஆனா உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள்லாம் அங்க போய் மைக்கை போட்டு வந்த ஆளுங்ககிட்டலாம் கேட்டு அதை குட்டை உடைச்சாங்க.
ஆமா
அங்க வரீங்க, நாங்க பரம்பரை பரம்பரையா திமுக தாங்க, திமுக ஏதோ மீட்டிங்னு சொன்னாங்க, சென்னை வரைக்கும் போயிட்டு வரலாம்னு சொன்னாங்கன்னு அவங்க வந்து முக்காவாசி பேர் வந்து நாம் தமிழர் கட்சியை சாராதவர்கள்.
ஆமா,
இதை பூரா உங்க மாதிரி ஆளுங்க போய் அங்க தோல் உரிச்சு காமிச்சிங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க, கட்டமைப்பே இல்லாத கட்சின்னு. சமீபமா அதிலிருந்து வெளியே போன ஜெகதீச பாண்டியன் கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கார். அவரு சவுக்குக்கு பேட்டி கொடுக்கும்போது கூட இதைத்தான் பிரதானமா சொல்றாரு, அவருக்கு கட்டமைப்பே இல்லைங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த கட்சியில வந்து கட்டமைப்பு இல்லாத கட்சிங்கிறத வந்து ஒரு மக்களுடைய ஆதரவு இருக்கு இவங்க பேசுற கொள்கைக்கு, திட்டங்களுக்கு. அதனாலதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா வாக்கு அதிகம் வாங்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதை இன்னும் வந்து இந்த 36 லட்சத்தை 76 லட்சமா 1 கோடி லட்ச வாக்கா 1 கோடியே 25 லட்சம் வாக்கா மாத்தணும்னா கட்டமைப்பு தேவை. ஏன்னா இப்ப கிடைக்கிற வாக்கை பல மடங்கு பெருக்கிறதுக்கு ஆட்கள் வேணும்.
நிச்சயமா.
ஒரு குறிப்பிட்ட சக்சஸ் வந்து வந்துடும், அதுக்கு மேல அந்த சக்சஸை நீங்க பெருக்கிறது வந்து நீங்க இன்னும் வேற மாதிரி யுக்திகள் கையாளணும். அப்போ இந்த இடத்துல அவங்க கட்டமைப்பை ஏற்படுத்தணுங்கிறது ஒரு பாயிண்ட், அவங்க ஸ்ட்ராங் பண்ணணுங்கிறது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா மண்டல தலைவர்கள் இன்னைக்கு இல்லை. ஏன் இல்லைன்னா இந்த கட்டமைப்பு இல்லாதனால. இன்னைக்கு seeman க்கு அப்புறம் பேசக்கூடிய ஒரு நபர்கள்னா ஒரு 5-6 பேர்த்த இல்லை ஒரு 7-8 பேர்த்த நீங்க சொல்லலாம். ஆனா பகுதி பகுதியா இப்ப திருச்சியில நாம் தமிழர் கட்சி யாரு, டெல்டாவில யாரு நாம் தமிழர் கட்சி, வட மாநிலத்துல யாரு நாம் தமிழர் கட்சி, இந்த மாதிரி மாவட்டம் மாவட்டமா 38 மாவட்டங்கள் இருக்கு. இந்த 38 மாவட்டங்களுக்கும் இன்னைக்கு நாம் தமிழர்னா இந்த மாவட்டத்துக்கு இவர் தான்
ஆனா இருக்காங்க, பிரபலமா இல்லைன்னு சொல்ல வரீங்க.
இல்ல. அப்ப வந்து ஆளுங்க இருக்காங்க, அதை நீங்க முன்னிலைப்படுத்தணும். அப்ப வந்து அவங்கள வந்து தெரியப்படுத்த வைக்கணும். இன்னைக்கு வந்து மேடையில ஏறி பேசக்கூடியவங்களை தவிர அங்க யாரையாவது தெரியுதா? இப்ப மற்ற கட்சிகள் பூரா பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவோ அண்ணா திமுக கட்சியோ எடுத்தீங்கன்னா மேடையில பேசுறவங்க பேசுறது மட்டும் இல்ல, கட்சியை நடத்துறக்கூடிய பணியில் இருக்கிறவங்க, மாவட்ட செயலாளர்களா இருக்கிறவங்க அவங்க வேற ஆட்கள். மேடை பேச்சாளர்கள் மாவட்ட செயலாளர் போய் அங்க நின்று பேசிக்கிட்டு இருக்க மாட்டார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மாவட்ட செயலாளர்களுடைய வேலை கட்சியை வளர்த்துறது, பேச்சாளர்களுடைய வேற அவங்களுடைய கொள்கையோ கோட்பாடுகளோ அவங்க என்ன வச்சிருக்காங்களோ அதை போய் பரப்புறது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி செயல்பாடுகள் வந்து பெரிய அளவுக்கு இல்லை. ஒரு பேச்சாளர்களை தாண்டி அந்த செயல்பாடுகள் இருக்காங்க. ஆனா அது அந்த இப்ப இன்னைக்கு seeman தமிழகத்துக்கு பூரா தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு மாவட்டத்தை இவர் தான் நாம் தமிழர்னு அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியுமா?
இப்ப சென்னை மாவட்டத்துக்கு யார் நாம் தமிழர்? இந்த ஒருங்கிணைப்பாளர் யார் இந்த மாவட்டத்துக்கு? கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு யார்? ஈரோடு மாவட்டத்துக்கு யார்? திருப்பூர் மாவட்டத்துக்கு யார்? கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு யார்? அப்ப அந்த மாதிரி அந்த பகுதி தலைவர்களை உருவாக்கணும்.
கண்டிப்பா.
அது வந்து இவங்க இன்னும் அதுல பெரிய முனைப்பு காமிக்க வேண்டியது இருக்கு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வேட்பாளர்கள். வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மேல எனக்கு பெரிய மரியாதை உண்டு. என்ன விதத்துலன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசம விதத்துல 50-50% கொடுக்குறாங்க.
சம உரிமை
அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுல வரவேற்கிறேன். அடுத்தது இந்த எலெக்ஷன்ல வந்து 120 இளைஞர்களுக்கும் நான் வாக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அதுவும் வந்து வரவேற்கக்கூடியது.
கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆமா,
ஆனா என்ன ஒரு சிக்கல் வருதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த தொகுதியில யாரோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தொகுதியில கொடுக்காம அவங்கள கொண்டு எங்கேயோ நிறுத்துறது. அப்ப அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இவர் பரிச்சயப்பட்டவரா?
நிச்சயமா இல்ல.
அப்ப அந்த இடத்துல இன்னைக்கு இந்த தொகுதிக்கு புதுசா ஒரு ஆளை நீங்க கேண்டிடேட் போடுறீங்க. ஆனா இந்த இடத்துலயே கட்சிக்காக வேலை பார்த்திருப்பார்ல. 2010ல இருந்து உங்களுக்கு இந்த கட்சி ஆரம்பிச்சு 15 வருஷம் ஆயிருச்சு. தேர்தல் அரசியல் வந்து உங்களுக்கு வந்து சற்றேறக்குறைய 16னாக்கா உங்களுக்கு வந்து இன்னைக்கு அதுல ஒரு 4, இதுல ஒரு 5, 9 வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டு சேர்த்தீங்கன்னா இன்னும் 11வது வருஷம் எலெக்ஷன். 11 வருஷம் தேர்தல் அரசியல்லையும் இருந்திருப்பாங்க இல்லையா? அப்ப இவங்களுக்கு இதுக்காக வந்து வேலை பார்த்திருப்பாங்கல்ல, அவங்கள நீங்க அவங்களுக்கே கூட வாய்ப்பு கொடுத்தீங்கனாலும் அந்த இடத்துல வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா தான் அவங்களுக்கு ஒரு அறிமுகம் மக்கள் கிட்ட இருக்கும், மக்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, வாக்களிப்பாங்க. seeman இன்னைக்கு தூக்கி பிடிக்கிறது அரசியல் என்ன, மண்ணுக்கான அரசியல் தானே.
ஆமா ஆமா,
அப்போ ஒரு வாக்காளரையும் அந்த மண்ணுக்கான வாக்காளனா அந்த இடத்துல நிறுத்தினா தானே அது உங்களுக்கு சாதகமா முடியும்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க வந்து கிறிஸ் கிராஸ் பண்ணி இங்க இருக்கிறவன் அங்க, அங்க இருக்கிறவன் இங்க, ஒரு தொகுதிக்கு அறிமுகம் இல்லாத ஆட்களை வந்து அதிகமாக வகையில இவங்க வந்து போடுறாங்க. அது வந்து கொஞ்சம் மாத்தணும் அவங்க. அந்த மண்ணுக்கு அந்த மக்களுக்கு அறிமுகப்பட்ட அந்த இடத்துல அந்த தொகுதியில வேலை பார்த்த ஆளுங்களுக்கு அங்கேயும் நீங்க சீட்டு கொடுக்கணும். அப்படி வேலை பார்த்த ஆளுக்கு அங்கேயே சீட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பார்த்த வேலைக்கு உண்டான அறுவடை பண்ண முடியும். நீங்க அவரை தூக்கி கொண்டு இன்னொரு இதுல போட்டா இவர் நல்ல கட்சிக்கு வேலையாற்றுவவர், வேலை செஞ்சவர், அந்த தொகுதிக்கு புதாள், புதாளுக்கு எப்படி அந்த தொகுதியில இருக்கிறவன் போடுவான்?
நிச்சயமா.
அப்ப இந்த ஒரு 3 விஷயங்களை வந்து அவங்க சரி பண்ணாங்கன்னா இன்னும் வந்து வாக்கு சதவீதம் துரிதமா அவங்களால உயர்த்த முடியுங்கிறது என்னுடைய பார்வை.
இன்னொரு விஷயம் சார், seeman அவர்கள் பல பிரஸ் மீட்ல சொல்லிட்டு இருக்குது, என்னுடைய சொந்த மண்ணில் நான் போட்டியிட போறேன்னு சொல்றாரு. சோ ஏற்கனவே சிவகங்கையில வந்து பாத்தீங்கன்னா 1 லேக்குக்கு அதிகமாக நாம் தமிழர் கட்சி வாக்குகளை பெற்றிருக்கு. சோ seeman அவர்கள் இப்ப 2026 தேர்தலில் நின்னாரு அப்படின்னா அங்க வெற்றி வாய்ப்பு அவருக்கு சாதகமாக இருக்குமா?
இல்ல, வெற்றி வாய்ப்பு எப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா எப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புல வந்து இப்ப 4 முனை போட்டி இருக்குன்னாக்கா, இப்ப seeman thiruvottiyur ல நின்று ஒரு 19% வாக்கு வாங்கினாரு. சற்று ஏறக்குறைய ஒரு 16 தொகுதி வந்து 10% மேல வாங்கினது இருக்கு.
அதுக்கு அடுத்த 16 தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10% அடுத்த ஒரு 32 தொகுதி வந்து நல்ல வகையிலேயே ஒரு 8% மேலேயே வாக்குகள் வந்து வாங்குறாங்க. இப்போ ஜெயிக்கணும் அப்படி சீட்டு கன்வெர்ட் ஆகணும். ஏன்னா இப்போ நாம் தமிழருக்கும் மற்றவங்களுக்கு உண்டான பிரச்சனை இங்க என்னன்னா, இப்போ இன்னைக்கு seeman க்கு 8.22, வேற எந்த கட்சியாவது தமிழ்நாட்டில் இருக்குதா?
இல்ல.
இல்லை. அப்போ இது அண்ணா பாரதிய ஜனதா இருக்காங்க, ஆனா அது பாராளுமன்ற தேர்தலில் வாங்கினது.
ஆமா ஆமா
இப்போ சட்டசபைன்னு வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 8.22, ஏற்கனவே 6.6 வாங்கியிருந்தாங்க, இப்போ 8.2. இப்போ பாரதிய ஜனதா ஏன்னா இப்போ வந்து 8.22 பாராளுமன்ற தேர்தலில் தான் இவங்களும் வாங்கியிருக்காங்க. உடனே பாரதிய ஜனதாவை பார்க்குறவங்களுக்கு கேட்பாங்க, அப்போ நாங்களும் தானே 11.1. இந்த ரெண்டு பேருக்கு என்னன்னா இப்போ இவங்களுக்கு வந்து வாக்கு எல்லா தொகுதியிலிருந்தும் பறந்து விரிஞ்சிருக்கு. அப்போ இப்போ நீங்க நம்மளுடைய எலெக்ஷன் சிஸ்டம் என்ன, ஃபர்ஸ்ட் பாஸ் the post.
ஆமா,
அப்போ நீங்க அடுத்தவங்க வாங்குறத விட நீங்க ஒரு ஓட்டு கூட வாங்குனீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க.
நிச்சயமா
அப்போ உங்களுடைய ஓட்டு பறந்து விரிஞ்சிருக்கிறத விட ஒரு சில பகுதியில கன்சாலிடேட் ஆயிருந்தா சீட்டு ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
நிச்சயமா
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தா இப்ப கூட்டணியில சேரும் போதோ இல்லை வந்து நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட், அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல அவங்களுக்கு வாக்கு அதிகமா இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல சீட்டு கொடுப்பாங்க, கன்சாலிடேட்டட் ஜெயிப்பாங்க. அவங்க ஜெயிக்கிறது கூட அவங்களுடைய தனிப்பட்ட வாக்குல இல்லை, கூட்டணி வாக்குல.
நிச்சயமா
அப்ப அந்த கூட்டணி வாக்கு உங்க வாக்கு எனக்கு வரும், என் வாக்கு உங்களுக்கு வரும், அதனால ஜெயிக்கிறோம். ஆனா இப்ப நாம் தமிழர் seeman ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க என்னன்னா எல்லா இடத்துலையும் தனிச்சு நிற்கும் போது அவங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து பறந்து விரிந்த வாக்கு இருக்கே ஒழிய குவிந்த வாக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பெரும்பான்மையா இல்லை. seeman வாங்கின அந்த 19% தான் அதிகபட்சமான வாக்கு. அப்ப அந்த 19ங்கிறது இன்னைக்கு ஒரு 25 மாறினா கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமானா சிரமம். அப்போ ஒரு 30 to 35% அந்த வாக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தொகுதி அமைஞ்சதுன்னா வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப சுலபமா எடுக்க முடியும். அதை நோக்கி இவங்க பயணிக்கிறதுக்கு வந்து இந்த 3 விஷயங்கள் நம்ம சொன்னதை வந்து அவங்க கண்ணுங்கருத்துமா பார்க்கணும். அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு அவருடைய மண்ணிலேயே போய் நிற்கிறாருன்னா வரவேற்க தகுந்தது தான். ஏன்னா மண்ணுக்கான அரசியலுங்கும் போது அப்ப நீங்க அங்க போய் உங்க சொந்த ஊர்ல நின்று ஜெயிக்கணுங்கிறது ஒரு எப்படி வரவேற்கிறோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு வேட்பாளரையும் அவங்கவுங்க மண்ணில் நிறுத்தினீங்கன்னா தான் அது ஆதாயம்.
கண்டிப்பா.
அதைத்தான் நம்ம சொல்றோம். அப்போ அந்த வகையில நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இன்னொரு விஷயம் சார், இப்ப தமிழ் தேசிய வாக்குகள் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாமே திராவிட கட்சிகளின் வாக்குகளாக இருக்கு. ஒண்ணு தமிழ் தேசிய வாக்குகள், இந்த வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது இப்ப இன்னொன்னு வந்து seeman என்ன பண்ணோம், இந்த தமிழ் தேசியமே வந்து எல்லாருமே வந்து ஒரே இடத்துல குமிஞ்சு ஒருத்தருக்கு பின்னாடி நிக்கல. தமிழ் தேசியமே பலவாறு பிரிஞ்சு கிடக்கு, பல இயக்கங்களா தனித்தனியா பிரிஞ்சு இருக்காங்க.
ஆமா, பல இயக்கங்கள் அப்படி.
வாக்களிக்கும் போது seeman க்கு கூட வாக்களிக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா நீங்க அரசியல் பிரச்சாரங்களின் போதே நீங்க இந்த இயக்கங்களை பூரா ஒரே குடையின் கீழே நீங்க கொண்டு வரணும். இப்ப seeman வந்து மற்ற கட்சியோட கூட்டணி இல்லைங்கிறார், ஓகே. தமிழ் தேசியம் பேசுறவங்களோட நீங்க ஏன் ஒண்ணு சேர்த்தணுமா இல்லையா? அதுல என்ன முரண்பாடுகள் இருக்கு உங்களுக்கு? இன்னைக்கு விஜய் தான் திராவிடத்தை சொல்லிட்டார், ஓகே, வேண்டியதில்லை, கூட்டணி நீங்க வேண்டாம், ரைட். இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்களை ஏன் வந்து ஒரு 7 8 10 இயக்கங்களா இருக்கு. அப்போ அவங்க வந்து தமிழ் தேசியத்துக்காக சீமானுக்கு வாக்களிக்கிறாங்கன்னா கூட அவங்க இந்த தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் கூட இணைஞ்சு பணியாற்றுனாங்கன்னா இவங்களுடைய வாக்கு போடுறது மட்டும் இல்லாம இவங்கனால பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை, பல லட்சம் வாக்குகளை வாங்கி கொடுக்க முடியும் இல்லையா தமிழ் தேசியத்துக்கு.
நிச்சயமா.
அதையும் அவர் வந்து முன்னின்னு ரொம்ப திறம்பட செய்யணும். இதுல வந்து அவங்க முனைப்பு காமிக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே என்ன பிரச்சனைன்னா, இப்ப இன்னைக்கு அரசியல் கட்சியில இருக்கிறவங்க பூராமே ஒரு ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற பூராமே என்னதான் அவங்க பக்கம் குற்றம் குறைகள் இருந்தாலும் ஒரு கூட்டணிங்கிற பேர்ல ஜெயிக்கணுங்கிற பேர்ல ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனா இங்க வந்து எதிர்க்கிறாங்கிற பேர்ல நீ நல்லவனா நான் நல்லவனா, நீ எத்தனை சதவீதம் நல்லவன், நான் இப்ப இந்த நல்லவங்க பூரா யாரும் ஒண்ணு சேர்றது இல்லை. புரியுதா உங்களுக்கு இந்த பிரச்சனை எங்க இருக்குதுன்னு? அப்ப இங்க பூராமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய ஒரு 5% 10% வித்தியாசத்தை மட்டும் பேசிக்கிட்டு நீ வேற நான் வேற, நீ வேற நான் வேறன்னு பிரிஞ்சிருக்கும். ஆனா அங்க வந்து 70% 90% வித்தியாசம் இருக்கிறவங்க கூட இல்ல தேர்தல் வெற்றி நமக்கு முக்கியங்கிறதுனால அவங்க ஒண்ணு கூடுறாங்க. இங்க வெறும் 5-10% வித்தியாசம் இருக்கிறீங்க, நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ நல்லவனா நான் ரொம்ப நல்லவனாங்கிற பிரச்சனையில ஒண்ணு சேராம இருக்காங்க. இதுதான் இந்த பிரச்சனை. இதை வந்து எல்லாரும் இந்த தமிழ் தேசிய இங்க பேசுறவங்க பூராமே உட்கார்ந்து எல்லாத்தையும் ஏதாவது ஒரு வகையில நீங்க கொண்டு வந்து ஒரே அமைப்பின் கீழே கொண்டு வர வேண்டிய கால கட்டாயம் இது. இல்லைன்னா திருப்பி வந்து நமக்கு பெரிய அளவுக்கு வந்து நாம் தமிழருக்கு ஒரு வெற்றி கிடைக்காம போகும்.
இன்னொரு விஷயம் சார், இப்ப 2026 தேர்தல்ல NTKவினுடைய வாக்கு சதவீதம் ஒரு குறிப்பிட்ட எந்த சதவீதம் வரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு டபுள் டிஜிட். அது எத்தனை டபுள் டிஜிட் போகுதுங்கிறது நமக்கு தெரியல.
கண்டிப்பாக
கட்டாயம் வந்து அவங்க ஏற்கனவே வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க ட்ராக் ரெக்கார்டு அதை காமிக்குது, இன்க்ரீஸ் ஆகிட்டே வராங்கிறது ஏற்கனவே பாராளுமன்ற தொகுதியிலையும் யார் என்னதுன்னு தெரியாம போட்டாங்கன்னு இருக்கு. ஸோ அதனால வந்து இன்னைக்கு சீமானுக்கு போட்ட வாக்கு இன்னொன்று என்னன்னாக்கா, சரி இந்த தடவை எல்லாம் போடலாம் அடுத்த தடவை இப்படி மாறி போடுற ஆட்கள் இல்லை. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சு சேகரிச்சு கன்சாலிடேட் ஆகி ஆகி அவங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க. ஓவர் நைட்ல 8.22 வாங்கியிருந்தாருன்னா சரி இவங்க போட்டவங்க வேற எங்கேயாவது போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா ஒரு 1.1 ஸ்டார்ட் ஆகி அவங்கள நடவடிக்கையெல்லாம் பார்த்து பேச்சை பார்த்து என்ன யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கையை வளர்த்தி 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 அவர் மேல நம்பிக்கையை வர வச்சு வச்சு அழிச்ச வாக்கு. அப்ப இந்த வாக்காளர்கள் வந்து உடனே ஒரே நைட்ல ஓவர் டர்ன்ல எல்லாம் டக்குன்னு மாத்தி போட்டுருவாங்களான்னா எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஆனா துரிதமா வளர வேண்டிய கால சூழ்நிலை இது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வளர்றது வந்து பத்தாது. அப்ப அது வந்து இவங்க துரிதமா வந்து கட்சியை வளர்த்தி இன்னும் அதிக அளவுல குவாண்டம் ஜம்ப்னு சொல்லுவாங்க, அந்த லீப் நீங்க எடுக்கணும்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யுக்திகள் எல்லாம் நீங்க சரி பண்ணணும். உங்க தமிழ் தேசிய எங்களை பூரா ஒண்ணு சேர்த்தணும். அதுக்கெல்லாம் நீங்க உட்கார்ந்து பேசணும். அவங்கள வெறும் வாக்காளர்களா மட்டும் இல்லாம அவங்க வாக்கு வாங்குறவங்களா நீங்க ஆக்கணும். அப்போ உங்களுக்காக வேலை செய்யறவங்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணும். இதெல்லாம் பல விஷயங்கள் அவங்க செய்ய வேண்டியது இருக்கு.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.